நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் வீட்டில் சண்டை நடக்கிறது. ஒரு மகன் ஒரு அப்பா அம்மாவை வீட்டிலிருந்து வெளியே திருத்தினா, நீங்கள்லாம் இங்கே இருக்கக்கூடாது, நான் தான் இந்த வீட்டில் இருப்பேன். ஒரு பெரிய கோடீஸ்வரன் இந்தியாவில், நீங்கள் எல்லாரும் படிச்சிருப்பீங்க, ரைமான் ஷோரூமுடைய ரைமான்ஸ் துணியுடைய முதலாளியே அவங்க மகன் வீட்டிலேருந்து திருத்திட்டான். இந்த மாதிரி பல வீட்டில் நடக்குது. 14,000 கோடி, ஆனால் அவர் வாடகை வீட்டில் வந்து வாழ்கிறாரு. இந்த மாதிரி ஏன் நடக்கிறது? 14,000 கோடிக்கு அதிபதியான ஒரு பெரிய மனிதன் வாடகை வீட்டில் வந்து தங்குறார். இந்த மாதிரி நம்முடைய சாதாரண ஏழை வீட்டிலும் அடிக்கடிக்கு சண்டை நடக்கிறது. ஏன் நடக்குது அந்த மாதிரி? இதுக்கு என்ன காரணங்கள் இருக்குது? இது எப்படி சரி செய்யலாம்? ஏனென்றால் பாரத நாட்டில் சண்டை நடக்குது, அதுவும் அப்பாவும் பிள்ளைக்கும் என்றால் இது ராமருடைய பூமி, கிருஷ்ணருடைய பூமி. இங்கெல்லாம் வீட்டில் அப்பா அப்பா ஒரே இடத்துல உட்கார்ந்து சாப்பிட வேண்டும், சந்தோஷமாக வாழ வேண்டும், சண்டை இருக்கக்கூடாது. காரணம் சொல்லுகிறேன், கவனிங்க. இப்பொழுதே ஒவ்வொரு காரணத்தை சொல்கிறேன், எழுதி கொள்ளுங்கள். எப்பொழுதுமே வீட்டுக்கு தென்கிழக்கில் பிரதான வாசல் இருக்கக்கூடாது. ஒரு கிழக்கு சேர்ந்த நீங்கள் பூமி வாங்குறீங்கன்னா அதுக்கு வாசல் தென்கிழக்கு இந்த ஈஸ்ட், சவுத் ஈஸ்ட் இந்த ஈஸ்டாக இருந்தால் உங்கள் மகன் உங்கள் பேச்சை கேட்க மாட்டான். பிரதான வாசல் அங்கே இருக்க, அப்போ சமையல் என்ன ஆகும்? பின்னால் தானே போவோம். சமையல் பின்னால் போயிடுச்சுன்னா நோய் நொடி இருக்கும், உங்களால் நடக்க முடியாது. ஒரு நேரத்தில் நீங்கள் சம்பாரித்து வீடை வாங்கிட்டீங்க, உங்கள் மகன் வந்து நார்த் வெஸ்டில் படுக்கிறான், அப்போது என்ன ஆகும்? அவர் வந்து சொல்வார், நான் வீட்டை விட்டு போயிடுவேன். அப்போது உங்கள் மனைவி சொல்லுவாங்க, ஐயோ என் பையனை ஊன்னு பையன் பற்றி பேசுவாங்க. அப்பொழுது நீங்கள் விட்டு விட்டு வெளியே போக வேண்டிய நிலைமெல்லாம் உருவாக்கும். தென்கிழக்கு வாசல் இருக்கக்கூடாது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, தெற்கு திசை வீடாக இருக்கு. அப்பொழுது தெற்கு இரண்டாம் பாகம் தென்மேற்கு தெற்கு இரண்டாம் பாகமும் தென்மேற்கில் வாசல் இருக்கக்கூடாது. தென்மேற்கில் வாசல் இருந்தால் அதுவும் உங்களுடைய மகனுக்கு வடகிழக்கில் நீங்கள் ரூமை கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய மகன் உங்கள் எதற்கே ஜூது விளையாடி தண்ணி அடிச்சிட்டு பொம்பளை ஷோக்கில் உங்களுடைய சொத்தையும் உழைச்சி விடுவான். உங்களையே வீட்டை விட்டு தெருத்துற அளவுக்கு வீட்டில் கஷ்டம் வந்து நீங்கள் அந்த இடத்தை விட்டு வெளியே வந்துடுவீர்கள். அதனால் அந்த இடத்துக்கு பெயர் ராகு. ராகுனா பிரச்சனை தான். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் இருக்குது. எந்த பூமி வீடு வாங்கினாலும் தென்கிழக்கு கட்டாக இருக்கக்கூடாது, அல்லது தென் மேற்கு திசை கட்டாக இருக்கக்கூடாது, தென்மேற்கு வளர்க்கக்கூடாது. South west should not increase, south west extend ஆகக்கூடாது. சவுத் வெஸ்ட் எக்ஸ்டெண்ட் ஆனால் அல்லது சவுத் வெஸ்ட் கட்டாக இருந்தால் உங்கள் மகன் தப்பான மனிதர் கூட சேர்ந்து அடிக்கடிக்கு வீட்டு விட்டு போகிற நிலைமெல்லாம் வந்து நீங்களே அந்த வீட்டை விட்டு அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துடுவீங்க. மேற்கு திசை வாசல், வெஸ்ட் வாசல். வெஸ்ட்டில் தப்பான வாசல் ஒன்று, south south west, west of west. மேற்கு திசையின் தெற்கு சேர்ந்த இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக துரோகி மகன். உங்கள் வீட்டில் உங்களுக்கு துரோகம் பண்ணுறதுக்கு இருக்கிறவன் தான் உங்கள் மகன் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் வடவட மேற்கில் இருந்தால் அதுவும் அங்கே உங்கள் தண்ணீர் தொட்டியும் அங்கே இருக்குது அல்லது போரிங்கும் அங்கே இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் வர்ற மருமகள் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கறத ஆரம்பித்து நீங்கள் வீட்டை விட்டு போக வேண்டிய நிலைமை இருக்கும். மேற்கு, அதுவும் வடமேற்கு வாசல் மேற்கு மத்திய பகுதியில் கிச்சன் இருந்தால் கண்டிப்பாக வர்ற மருமகள் நாள் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே ஓடிடுவீங்க. வடக்கு வாசல், வடக்கு வாசல் வீடாக இருக்குயா பிரமாதமான. ஆனால் ஆந்திராலேருந்து தமிழ்நாடு வரைக்கும் ஒரு குறை இருக்குது, அது சொல்கிறேன். எல்லோரும் வந்து வடகிழக்கை உச்ச வாசல் என்று சொல்லி வாசலை அமைக்கிறாங்க. The door in the north east of north, north east of north, நார்த்தில் ஈஸ்டில் வாசல் வைக்கிற வீடில் எல்லோரும் ஃபஸ்ட்டு சந்தோஷப்படுவீங்க. என் பையன் ஃபாரினுக்கு போயிட்டான், படிக்கிறான், பணக்காரனாயிட்டான். உங்களுக்கு நோய் வந்துட்டா தண்ணி கொடுக்கறது ஆள் யார்? யாரும் இருக்க மாட்டான். அல்லது நீங்கள் அநாத இல்லத்தில் வாழ்வீர்கள்.
வடக்கில் வடகிழக்கில் வாசல் இருக்கிற எல்லோரும் வீட்டில் போய் பாருங்கள். படிக்க 15லேருந்து 30 வயசு வரைக்கும் உங்களுக்கு மகன் இருந்தால் ஒன்று அவன் உங்களை விட்டு போயிடுவான், இல்லை நீங்கள் அவனை விட்டுட்டு போயிடுவீங்க. இல்லைன்னா வீட்டில் தினமும் ஒரு சண்டை பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். இல்லைன்னா வீட்டில் 2 ஃப்ளோர் இருந்ததுன்னா மகனுக்கு தனியாக சமையல் அறை, உங்களுக்கு தனியான சமையல் அறை அமைக்க வேண்டிய நிலைமை உருவாகும். அதுலேயே வடக்கில் வந்து வெஸ்ட் பக்கம், வெஸ்ட் ஆஃப் நார்த்தில் வாசல் இருந்ததுன்னா உங்கள் மகன் ஒரு போதைக்கு அடிமை ஆகிவிடுவான். அதுக்காக நீங்கள் அவனை விட்டு தனியாக வெளியே போய் வாழ வேண்டிய கட்டாயம் ஆகிவிடும். தென்கிழக்கு வாசல் தெற்கு பூமி, கிழக்கு மத்திய. இப்போ உள்ளே நுழையிறோம், தெற்குலேருந்து உள்ளே நுழையிறோம், பெருசாக ஒரு தண்ணீர் தொட்டி வாசலில் இருந்ததுன்னா அதுவும் அந்த பூமி ஒரு ரோடு கார்னராக இருந்தால் அதுக்கு பெயர் பூத்த. பூத்துனா பேய் பூமி, பேய் பூமி அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வீட்டில் யார் யார் போகிறாங்களோ, நான் சொன்னது கொஞ்சம் கவனிங்க. South west corner property, south facing property, south facing property, south property. நான் இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி நியர் காலேஜ் ரோடு ஒன்று பார்த்துட்டு சொன்னேன், எல்லோரும் பயந்துட்டாங்க. அது பேர் சொல்ல மாட்டேன். பெரிய ப்ராப்பர்ட்டி, இந்தியாவில் ஒரு லீடிங் கோடீஸ்வரனுடைய ப்ராப்பர்ட்டி. இந்த வீட்டில் வரவங்க எல்லாமே செத்து போடுவான், ஆண் எல்லாம் வெறும் ஒரு பொண்ணு தான் ஏன் வாழும் அப்படின்னா, இந்த அம்மா பாம்பேயில் இருக்காங்க, வந்த ஆண்கள் எல்லாம் செத்து போயிட்டாங்க, மகனே இருக்க மாட்டானே, இல்லை தத்துக்கு எடுத்தாங்கன்னா அவனும் எங்கேயாவது ட்ரக் அடிக்டில் செத்து போயிடுவானே அப்படின்னு. இதுக்கு என்ன காரணம்? ஏனென்றால் தென்மேற்கு திசைக்கு காரணம் ராகு. நான் சொன்னது வந்து அப்பா பிள்ளைக்கு ஒத்து வராத பூமியில் இது ஒரு ரொம்ப கெட்ட பூமி. மகன் இருந்தாலும் அந்த மகனும் ட்ரக் அடிக்ட் சென்டரில் செத்து போயிடுறான். இந்த மாதிரி பூமியெல்லாம் வாங்காதீங்க, பிரச்சனையில் மாட்டிக்கொள்வீர்கள். என்ன சின்ன பரிகாரம் சொல்கிறேன் ஐயா, நம்ம எப்படி காப்பாற்ற வேண்டும் நம்மளை, நம்முடைய மகன் நம்ம கூட சந்தோஷமாக இருக்க வேண்டும். எப்பொழுதுமே வாசல், பிரதான வாசல் உச்ச வாசலாக இருக்க வேண்டும்.
சமையல் அறை தென்கிழக்கில் இருக்க வேண்டும். முதலாளி அப்பா வீட்டுக்கு தென்மேற்கு திசையில் படுக்கணும். 65 ஆகி ரிட்டையர் ஆகிட்டிங்கன்னா வடகிழக்கில் வந்துடுங்க. மகனுக்கு சவுத் வெஸ்ட் கொடுத்துடுங்க. எவனோ முட்டாள் சொல்லுவான், சவுத் வெஸ்ட்டை விட்டால் உங்கள் வீட்டில் உங்களுடைய பவர் இருக்காது. நீங்கள் 85 90 வரைக்கும் வாழ வேண்டும் என்றால் வடகிழக்கில் படுங்க. 90 வரைக்கும் நோய் நொடி இல்லாமல் வாழ்வீர்கள். வீட்டில் சந்தோஷம் இருக்கும். ஏனென்றால் யார் குடும்பத்தை காப்பாற்றுகிறாரோ அவர்தான் தென்மேற்கு திசையில் படுக்க வேண்டும். நம்ம ரிட்டையர் ஆகிட்டோம், நமக்கு தேவை கிடையாது. அதனால் வடகிழக்கில் படுங்க, சந்தோஷமாக வாழ்வீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். ஃபஸ்ட்டு மகனுக்கு நார்த் வெஸ்ட் கொடுங்க. இரண்டாம் மகனுக்கு ரெண்டாவது ரூம் இருந்தால் வடகிழக்கில் கொடுங்க. கல்யாணம் ஆவாத எல்லா வாரிசுகளுக்கும், அதாவது 15 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க வடகிழக்கில் படுக்க வேண்டும். 15 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, கல்யாணம் வயசு ஆயிடுச்சுன்னா வடகிழக்கில் படுக்காதீர்கள், கல்யாணம் நடக்காது. அதுக்காகவே சண்டை நடக்கும். அதனால் யோசனை பண்ணி எல்லோரும் படுத்து நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.